கர்மவீரர் காமராஜை பற்றி பேசுவதற்கு தன்னை உட்பட யாருக்கும் அருகதை கிடையாது என திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னாலூர்பேட்டை பகுதியில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளி மாணவர்களுக்கு நாற்காலி மற்றும் மேசைகளை வழங்கி மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அரசு பள்ளிக்கு உதவி வழங்கியது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இதுபோன்று பல அரசு பள்ளிகளுக்கு உதவிகள் செய்ய பொறுப்பும் கடமையும் இருப்பதாகவும் தெரிவித்த அவர், கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம் பகுதியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும், இதுபோன்ற நிகழ்வுகள் நடப்பது என்பது ஆதங்கத்தை தருவதாகவும், நாம் எந்த மாதிரியான சமுதாயத்தில் வாழ்கிறோம் என்று நினைத்தால் கவலை அளிப்பதாகவும், இந்த சம்பவம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் பேசியிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் காமராஜர் பற்றி திமுக எம்பி திருச்சி சிவா பேசியது குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு காமராஜர் குறித்து பேசுவதற்கு என்னை உட்பட யாருக்கும் அருகதை இல்லை என தெரிவித்தார்.
இங்கே வந்து இங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் உயர்நிலை பள்ளியில் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன பெஞ்சு டெஸ்க்கு கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது என்னுடைய நம்மளுடைய பாராளுமன்ற மன்ற உறுப்பினருடைய நிதியிலிருந்து கொடுத்தது. முதல்ல இது வந்து ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஒரு பள்ளிக்கூடம். அந்த ஊரும் கூட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊர். அப்படிப்பட்ட ஒரு ஊருக்கும் இந்த பள்ளிக்கூடத்துக்கும் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு ஹெல்ப்பை பண்ணுறதுக்கு எனக்கு வந்து மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களில் செய்ய வேண்டிய பொறுப்பு நம்ம பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்குது. இங்கே இருக்கிற குழந்தைகளெல்லாம் ரொம்ப ஒரு பிரைட்டான ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு என்வாயன்மெண்ட்டில் இருக்காங்க. நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களும் ரொம்ப மிகுந்த கவனத்தோடு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அவங்களுக்கு இருக்கிற வசதிகளில் என்னென்ன பண்ணித்தர முடியுமோ அது எல்லாமே பண்ணுறாங்க. அரசு பள்ளிகளை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் இன்னும் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணித்தர வேண்டிய பொறுப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை வரும் காலங்களில் செய்து கொடுப்போம்ன்ற இதை சொல்கிறேன்.
சார், பள்ளி மாணவர்கள் வந்து தொடர்ந்து இந்த தீய பழக்கங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது அறிவுரை ஏதாவது வழங்க முடியுமா?
இல்லை, பள்ளி மாணவர்கள் முடிந்த வரைக்கும் ஆசிரியர்கள் ஒரு பார்வையில் தான் இருக்காங்க. அவங்க ஓரளவுக்கு இருக்காங்க. ஆனால் வெளியேருந்து வரவங்க நிறைய பேர் இந்த பிரச்சனைகளில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்குது, ஒரு நல்ல ஒரு என்வாயர்மெண்ட்டையும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு நல்ல காவல்கள்லாம் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம், காம்பவுண்ட் வால் இருக்க வேண்டிய கட்டாயம், சிசிடிவி இருக்க வேண்டிய கட்டாயம்லாம் இருக்குது. கண்டிப்பாக அதை தவிர்க்கணும். அதுக்கான முயற்சிகளை எடுப்போம்.
சார், நேற்று சார்
சார், இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த கவரப்பேட்டை, இது சாரி ஆரம்பாக்கன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி சிறுமி ஆறு நாளைக்கு முன்னாடி வந்து ஒருத்தன் கூப்பிட்டு போயிட்டு அது பண்ணிட்டு
ஆரம்பம்
பாலியல் தொல்லை.
இன்னும் கூட அந்த குற்றவாளியை பிடிக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்க சார். அது.
இல்லை, நான் காலையில் கூட கலெக்டர் கிட்ட பேசினேன் இந்த விஷயத்தை பற்றி. ரொம்ப சீரியஸாக அவங்க தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் வந்து எந்த விதமான தோய்வும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து அதை அதை வந்து தீவிரமாக பிடிக்கணுன்றதுல வந்து எல்லோருக்குமே ஒரு ஒரு ஆவல் உண்டு. இதை வந்து இந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க இந்த இயக்கத்தை சேர்ந்தவங்கலாம் இல்லாமல் இது வந்து சமுதாயத்துக்கு எதிரான சில வி இது ஒரு பெரிய ஒரு குற்றம். அதனால் வந்து எல்லாருமே அதை முனைப்போடு தான் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் பிடிச்சிருவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ஒரு ஒரு ஆதங்கத்தை தர ஒரு விஷயம். அதாவது வந்து எந்த விதமான சமுதாயத்தில் நம்ம இன்னும் இருக்கோம் அப்படின்ற ஒரு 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 ரொம்ப ஒரு கவலையோடு நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பேச்சுக்கள் வந்திருந்தால் அந்தந்த இயக்கத்தில் யார் அதை பேசினாங்களோ அதை அவங்க அந்த அந்த இதை பண்ணணும். மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கும் தாண்டி நான் காமராஜரை பார்க்குறேன். அதனால் வந்து அவரை பற்றி யாராவது எதனா சொன்னால் சொல்லிட்டா இல்லை பேசிட்டாலும் கூட அதை வந்து நான் வந்து மனிதர்கள் பேசின விஷயமா நான் பார்க்குறேன்.
சார், இந்த சம்பவத்துல அவர் வருத்தம் தெரிவிக்கணும் இல்ல மன்னிப்பு கேட்கணும் அந்த மாதிரி ஏதாவது கோரிக்கைகள்?
இல்லை, ஒரு மூத்த.
அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வருத்தம் தெரிவிச்சிட்டாரு, மன்னிப்பும் கேட்டுட்டாரு. அதனால்
சார், இப்போ இந்த பழமையான ஸ்கூலு நல்ல ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. ஆனால் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் ரொம்ப நீங்கள் வர்றப்ப கூட பார்த்துருப்பீங்க, ஜனங்க அப்படியே உங்க நடுவில் படுத்துட்டான்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு ஒரு நடவடிக்கையே இல்லாமல்.
இல்லை, எனக்கு என்னுடைய கவனத்துக்கு வந்திருக்குது. கண்டிப்பாக நான் அதில் வந்து அந்த அம்மாக்கும் நான் வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.